அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்பொழுது கடகராசி கடகலக்கண அன்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பிப்ரவரி மாத பலன். பொதுவாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு மனநிலை தான் முக்கியமான பிரதானமாக செயல்படும். ஸோ அவர்களுடைய மனநிலையானது இந்த பிப்ரவரி மாதத்தில் தங்களுடைய தன் வருமானம் சார்ந்த விஷயங்களில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவங்க நான் எப்படி சம்பாதிக்க போகிறேன், நான் எப்படி என்ன மாதிரி சம்பாதிக்க போகிறேன், இந்த மாதிரி சிந்தனைகள் இந்த மாதத்தில் அதீதமாக அவர்களுக்கு ஏற்படும். சுய சம்பாத்தியம் சார்ந்த எண்ணங்கள் இந்த மாதத்தில் அதீதமாக கடகராசி அன்பர்களுக்கு வெளிப்படும். அதே போல் குடும்பம் சார்ந்து பல விஷயங்களை அவர்கள் மனதுக்குள் வெளிப்படும். அதே போல் இந்த கடகராசிக்காரர்களுக்கு குடும்பத்தின் மூலமாக பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உள்ளது. அதே போல் வருமானமும் எதிர்பார்த்த அளவிற்கு இருக்காது. அதிலும் தடைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது இந்த மாதத்தில் மட்டும் சிலருக்கு. அதே போல் படிப்பில் இந்த மாதம் எதிர்பார்த்த அளவுக்கு படிப்பு என்பது இருக்காது. இருந்தாலும் இறை இறையாற்றலால் அதை சமாளிக்க முடியும். அடுத்து இந்த கடகராசி அன்பர்கள் பொதுவாக நிறையா முயற்சிகள் எடுக்க போகிறேன், நிறைய விஷயங்களுக்காக புது புது முயற்சிகளை எடுத்து பண விரயம் செய்து தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திப்பதற்கான அமைப்பு இந்த மாதத்தில் பிப்ரவரி மாதத்தில் உள்ளது. கவனம் தேவை. குறிப்பாக தாயிடம், மூத்த சகோதரர்களிடம் நல்ல உறவு என்பது இந்த மாதத்தில் நன்றாக இருக்கும். மூத்த உறவுகளிடமும் தாயிடமும். அதே போல உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்து மனம் விரும்பிய வேலை என்பது நல்ல ஒரு அமைப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. செய்ப வேலையில் இருப்பவர்களுக்கு, தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமே. மன நிம்மதியாக இருக்கும். சிறு வேலை மூலமாக அழுத்தம் இருந்தாலும் நன்றாகவே இருக்கும். அதே போல தந்தையை இந்த மாதத்தில் பகைத்து கொள்ளாதீர்கள். தந்தை உங்களை எதிரி போல் சண்டையிடுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உள்ளது. அதனால் அழுத்தத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அதே போல வேலை செய்யும் இடத்திலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் யாரிடமாவது சண்டையிடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஸோ அமைதியாக சென்று விடுங்கள். யாராவது வம்பிழுத்தாலும் நீங்கள் அமைதியாக சென்று விடுவது மிக மிக நல்லது. அதே போல் உறவின் மூலமாக, கணவரின் மூலமாகவோ, திருமணமானவர்களாக இருந்தால் கணவர் மூலமாகவோ மனைவி மூலமாகவோ பிரச்சனைகளை சந்திப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அவர்கள் மூலமாக திடீர் அதிர்ஷ்டத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சிலருக்கு உண்டு. பெரும்பாலும் பிரச்சனைகளை சந்திப்பதற்கான அமைப்புகள் உள்ளது. நண்பர்களுடன் மிக கவனமாக இந்த காலகட்டத்தில் இருப்பது மிக நல்லது. ஸோ எதை செய்தாலும் கொஞ்சம் கவனம் தேவை. பொதுவாக கடகராசி என்று எடுக்கும் பொழுது அதில் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் என்பது வேலை செய்யும் இடத்திலும் தந்தையிடமும் சண்டையிடாமல் கவனமாக இருக்க வேண்டும். பூசம் நட்சத்திரத்தை பொறுத்தவரை நண்பர்களிடமும் உறவுகளிடமும் சொந்தக்காரர்கள் மற்றும் கணவன் மனைவியிடமோ அல்லது மனைவி கணவனிடமோ நன்ற நல்லபடியாக கவனமாக நடந்து கொள்வது இந்த மாதத்தில் நல்லது. அதே போல் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர்களுக்கு தேவை இல்லாத முயற்சிகளை மேற்கொண்டு பண விரயத்தை சந்தித்து தீராத கடனாளி ஆவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. குறிப்பாக வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. அடுத்து சிம்ம சிம்ம அடுத்து மார்ச் மாதத்தில் அடுத்த மாதத்திற்கான பலன்களை பார்ப்போம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க.